நான் ஒரு பாடல் ஏதோ கேட்க நேர்ந்தது. நான் பள்ளிக்கூடம் போனதில்லை, அது செய்யல, இது செய்யல, ஆனா வந்து பணத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்தாரு, ஆசீர்வாதம் கொடுத்தாரு, என்னமோ அந்த மாதிரி வரிகள்லாம் வந்தது. நிறைய பேர் சாட்சி சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்குங்க. தேவன் வந்து பள்ளிக்கூடம் போகாத மக்களை ஆசீர்வதிக்கிறதுல எந்த தப்புல ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. ஆனா பள்ளிக்கூடம் போகாதவங்களை டாக்டர் ஆக்க முடியுமா? விசுவாசத்துல நான் பள்ளிக்கூடமே போனதுல டாக்டர் ஆயிட்டேங்க அப்படின்னு சொல்லும் போது அது தப்பு தானே. அப்ப படிப்புக்கு இருக்க வேண்டிய ஒரு மதிப்பு மரியாதை இருக்கிறது. பணம் சம்பாதிக்கிறதுக்கு படிப்பு தேவையில்லை. வாழ்க்கையில நான் உயர்ந்தேன், பதவி பட்டம், முதலமைச்சர் ஆனவங்க இருக்கிறாங்க, படிக்காதவங்க பெரிய பெரிய பிசினஸ் மேன் ஆனவங்க இருக்கிறாங்க. கர்த்தரை அறியாதவர்களே எவ்வளவோ பேர் இந்த படிக்காம வாழ்க்கையில ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்ப நாம என்ன பண்ணிடுறோம், சில சமயத்துல படிப்பை மட்டம் தட்டுகிற மாதிரி பேச வாய்ப்பு இருக்கு, பாட வாய்ப்பு இருக்கு. அப்ப பிள்ளைகள் மனசுல என்னத்தை விதைக்கிறோம்? இந்த கர்த்தரிடத்துல வந்தா நான் லாஸ்ட் பெஞ்சில இருந்தாலும் படிக்காம நான் ஊரை சுத்திக்கிட்டு இருந்தாலும் எனக்கு எல்லாமே கிடைக்கும் என்பது போன்ற ஒன்றை உருவாக்க வாய்ப்பு இருக்கிறதா அல்லவா? ஆனா இந்த மாதிரி எனக்கு படிப்பு ஏறலைங்க, ஆனா ஒரு குறிப்பிட்ட காலம் எல்லாரும் என்னை ஒதுக்கிட்டாங்க, ஆனா நான் வந்து கர்த்தரை சார்ந்து கொண்டேன், அந்த கர்த்தர் என்னை உயர்த்தினார். உங்களுக்கு வேற ஏதாவது தாளந்து இருக்கும், சரிங்களா? அந்த அடிப்படையில கர்த்தர் அந்த தாளந்தை கொடுத்திருப்பார். வேற ஏதாவது அதுக்காக நம்ம படிப்பை வந்து மட்டம் தட்டல. இந்த விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப நம்மளுடைய பாடல் வரிகள்ல, பிரசங்கங்கள்ல, பேசுகிறதுல, சாட்சி சொல்லுகிறதுலயும் கவனம் தேவை. மற்றவர்கள் கிண்டல் பண்ணுவாங்களா, நாம அந்த மாதிரி காரியத்தை ஈடுபடக்கூடாது.